வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடைபோடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலே இந்தியா படுதோல்வி அடைந்திருக்கும் நிலையில் இரண்டாவது போட்டிக்கான எதிர்பார்ப்புகள் அதிகரித்திருக்கிறது. இரண்டாவது போட்டியில் இந்திய அணி எப்படியான மாற்றங்களை கொண்டு வரப் போகிறது என்ற எதிர்பார்ப்புகளும் அதிகரித்திருக்கிறது. முதல் போட்டியிலே ஆடிய வீரர்களிலிருந்து யார் யாரை நீக்கப் போகிறது என்ற கேள்விகளும் வந்து சேர்ந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த போட்டிக்கு முன்னதாக ஷர்துல் தாக்கூருக்கு பதிலாக நிதிஷ்குமார் ரெட்டியை களமிறக்கலாம் என்ற ஒரு பேச்சு அடிபட்டு பிறகு ஷர்துல் தாக்கூர் அணிக்குள்ளே வந்தார். அதே நேரம் இப்போது அணிக்கு வெளியே இருக்கக்கூடிய நிதிஷ் ராணா ஒரு வேகப்பந்து வீச்சாளர், அவரையும் அணிக்குள்ளே கொண்டு வர வேண்டும், அர்ஷ்தீப்பையும் அணிக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் பல விஷயங்கள் இந்திய தரப்பிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடுத்த டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி அடுத்த மாதம் 2ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை பர்மிங்ஹாம் மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. முதல் போட்டியிலே இந்தியா அடைந்திருக்கும் இந்த தோல்வியானது இந்திய அணியை பல வகைகளில் விமர்சிக்க வைத்திருக்கிறது. இருந்தாலும் இந்திய அணியினுடைய தலைமை பயிற்றுவிப்பாளராக இருக்கும் கௌதம் கம்பீர் அணி வீரர்களை விட்டுக் கொடுக்காது இந்த தோல்வியிலிருந்து பல பாடங்களை கற்றுக்கொண்டு அடுத்த போட்டிக்கு நாங்கள் சிறப்பாக தயாராகி வருவோம், அடுத்த போட்டியில் நிச்சயமாக இங்கிலாந்துக்கு பதிலடியை கொடுப்போம் என்று கௌதம் கம்பீர் தெரிவித்திருக்கிறார். நிச்சயமாக அடுத்த போட்டியிலே இந்திய அணியிலே சில மாற்றங்கள் வரலாம். அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட சாய் சுதர்ஷன், கருண் நாயர், அதேநேரம் ஷர்துல் தாக்கூர், ஏன் ஜஸ்பிரித் பும்ரா முதல் இன்னிங்ஸில் அபாரமாக பந்து வீசினாலும் இக்கட்டான கட்டத்தில் அவரால் விக்கெட்டுகளை சாய்க்க முடியாமல் போயிருக்கிறது. பிரசித் கிருஷ்ணா, அதே நேரம் முகமது சிராஜ், ரவீந்திர ஜடேஜா என்று எல்லோர் மீதும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்தியா ஒரு பலமான அணி, அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. 5 சதங்கள் பெறப்பட்டும் கூட இந்த போட்டியிலே இந்தியா தோல்வியை சந்தித்ததுதான் கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அடுத்த போட்டிக்கான தயார்படுத்தல்களை இரண்டு அணிகளும் ஆரம்பித்திருக்கும் நிலையில் இங்கிலாந்து அதே அணியோடு களமிறங்க அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சுற்றுலா ஆஸ்திரேலிய அணிக்கும் மேற்கிந்திய தீவுகளுக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ஆரம்பமாகி இடம்பெற்று வருகிறது. இந்த போட்டியிலே நேற்றைய நாள் ஆட்ட நேர முடிவின் போது ஆஸ்திரேலிய அணிக்கு அதிர்ச்சியை கொடுத்திருந்தது மேற்கிந்திய தீவுகள் அணி. இந்த போட்டியிலே முதலில் துடுப்பெடுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி 180 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது முதல் நாளிலேயே. ஆஸ்திரேலிய அணி சார்பாக டிராவிஸ் ஹெட் 59 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்திருந்தார். ஏனையவர்கள் குறைந்த அளவான ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார்கள். பந்துவீச்சில் மேற்கிந்திய தீவுகள் சார்பாக ஜெய்டன் சீல்ஸ் 5 விக்கெட்டுகளை சாய்க்க ஷமர் ஜோசப் 4 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். மேற்கிந்திய தீவுகள் தங்களது முதல் இன்னிங்ஸை ஆரம்பித்து நேற்றைய ஆட்ட நேர முடிவின் போது 57 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்திருக்கிறது. களத்தில் ஆட்டமிழக்காது ரோஸ்டன் சேஸ் ஒரு ஓட்டத்தோடு இருக்கிறார். ஆஸ்திரேலியா சார்பாக மிச்சல் ஸ்டார்க் 2 விக்கெட்டுகளையும் ஜோஸ் ஹாசல்வுட் மற்றும் பேட் கமின்ஸ் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார்கள். அதிகம் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ஆஸ்திரேலியா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான இந்த முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ஆரம்பமாகியிருக்கிறது. மேற்கிந்திய தீவுகள் சார்பாக பிரண்டன் கிங் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலே அறிமுகமாகியிருக்கிறார் இந்த போட்டியின் மூலமாக.
இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது இறுதியுமான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி கொழும்பு SSC மைதானத்தில் ஆரம்பமாக இடம்பெற்று வருகிறது. பங்களாதேஷ் முதல் இன்னிங்ஸில் 247 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. அணி சார்பாக அதிகபட்சமாக ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர் முஸ்பிகுர் ரஹீம் 35 ஓட்டங்கள். கடந்த போட்டியிலே சதம் கடந்தவர் இந்த போட்டியிலே 35 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருக்கிறார். நஜ்முல் ஹொசைன் ஷாண்டோ கடந்த போட்டியிலே 2 இன்னிங்ஸிலும் சதம் கடந்தவர் இந்த போட்டியிலே 8 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். இலங்கை அணியின் பந்துவீச்சு மிக அபாரம். அதிலும் அறிமுகமாகியிருக்கும் சொனால் தினுஷ் 3 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். அஷித்த பெர்னாண்டோ 3 விக்கெட்டுகள், விஸ்வ பெர்னாண்டோ 2 விக்கெட்டுகள், தரிந்து ரத்நாயக் மற்றும் தனஞ்சய டி சில்வா ஆகியோரும் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார்கள். இலங்கை இப்போது தங்களது முதல் இன்னிங்ஸுக்காக ஆடி வருகிறது. நல்ல இணைப்பாட்டம் கிடைத்திருக்கிறது. பத்தும் நிசங்க, லஹிரு உதார இருவரும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக களமிறங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து துடுப்படுத்தாட தினேஷ் சந்திமால், தனஞ்சய டி சில்வா, கமிந்து மெண்டிஸ், குசல் மெண்டிஸ், சொனால் தினுஷ, தரிந்து ரத்நாயக்கர், பிரபாத் ஜெயசூரிய, விஸ்வ பெர்னாண்டோ, அசித்த பெர்னாண்டோ ஆகியோர் காத்திருக்கிறார்கள். இது இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியினுடைய முழு விவரமாக அமைந்திருக்கிறது. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.